அட வேண்டாம் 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 வேண்டாட செல்லம். பாட்டியோட பொருள் எல்லாம் இப்படி தூக்கி போடக்கூடாது சரியா? அப்புறம் பாட்டி ஒவ்வொரு தடவையும் எல்லாத்தையும் அடுக்கி வைக்க வேண்டியிருக்குல்ல. வேண்டாம் செல்லம், அதெல்லாம் கடிக்க கூடாது. <laughs> நக்ஷ், வர வர உனக்கு குறும்புத்தனம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சொல்ற பேச்ச கேக்குறதும் இல்ல. இப்படி கொடு, எடுத்து வச்சுட்டுமா? அடடா, என்னாச்சு குட்டிக்கு? என்னாச்சு? எதுக்குடா அழறீங்க? வேண்டாம் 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 வேண்டாம். இங்க பாரு, உனக்கு விளையாடுறதுக்கு எவ்வளவு பொம்மைங்க இருக்கு பாரு. விளையாடு விளையாடு. இந்தா கொலுசு வேணுமா? இந்த விளையாடு. அழக்கூடாது செல்லம், அழக்கூடாது அழக்கூடாது. வேண்டாம் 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 வேண்டாம். என்ன ஆச்சு பாப்பாக்கு? அர்ச்சனாவை வர சொல்றேன். அழக்கூடாது செல்லம், அழக்கூடாது.
எல்லா திங்ஸும் வாங்கியாச்சு. இந்த சத்தம் எங்க இருந்து வருது? சகி?
அர்ச்சனா, நீங்க வந்துட்டீங்களா? முன்ன வரலையா?
இல்ல, அது அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. உனக்கு ஏதாவது சத்தம் கேக்குதா?
ஆமா, அப்ப இருந்து கேக்குது.
என்ன சத்தம் இது?
தெரியல அர்ச்சனா.
அப்படியா? இன்னைக்கு நக்ஷ் அம்மாவை ரொம்பவே தொல்லை கொடுத்துட்டான்னு நினைக்கிறேன். நானும் மார்க்கெட்ல இருந்து வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அம்மா எவ்வளவு அழகா டான்ஸ் பண்றாங்க. இங்க இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதே.
<laughs> என்ன நக்ஷ்குட்டி, நம்ம கீழே போலாமா? யாராவது வந்திருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வரலாம்.
போலாம் குட்டி, போலாம் போலாம். வா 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 வா. அர்ச்சனா, நீ எப்ப வந்த?
இப்பதாம்மா. நீங்க சொன்ன எல்லா பொருட்களையும் நான் வாங்கிட்டேன். ஒரே ஒரு பொருள் மட்டும் கிடைக்கல. அத கார்த்திக் கிட்ட சொல்லிட்டேன். வரும்போது வாங்கிட்டு வந்துருவாரு.
கார்த்திக் உன் கூட வரலையாமா?
இல்லம்மா, அவருக்கு ஏதோ ஒரு வேலை இருக்காம். அது முடிச்சிட்டு வந்துருவாரு.
குழந்தைக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். நான் போய் பாலை காய்ச்சி வைக்கிறேன்.
அம்மா, நீங்க கொலுசு போட்டிருக்கீங்களா?
ஆமா, அது எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போது பார்த்தேனா, ஒருவேளை கொலுசு சத்தம் அதிகமா கேக்குதோ. நான் கழட்டி வச்சிட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்மா, நீங்க போட்டுக்கோங்க. அது ரொம்ப அழகா இருக்கு.
இன்வெர்டர் சார்ஜ் ஆகாம இருந்திருக்கும்.
மறுபடியும் கரண்ட் போயிடுச்சா? அடிக்கடி இதே பிரச்சனை வருது.
அம்மா, நல்ல வேளை கார்த்திக் வீட்ல இல்ல, இருந்தா அவருக்கு கோவமே வந்திருக்கும்.
<laughs> காத்து இல்லாம அவன் இருக்கவே மாட்டான். வாடா செல்லம், நம்ம கீழே போலாம்.
டேனா, என்னடா எனக்கு புடவை கட்டி விட்டுட்டு இருக்க?
இப்பெல்லாம் கரண்ட் அடிக்கடி போயிட்டு இருக்கு.
முதல்லலாம் இந்த மாதிரி இல்ல.
அப்பா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் எங்க முன்னாடி நீங்க ரிஹர்சல் பண்ணதே கிடையாது. ஏன்?
ஆமா.
நீங்க நாடகத்துல ஆக்ட் பண்றீங்கல்ல? இன்னைக்கு பெரியம்மாவும் பெரியப்பாவும் சீக்கிரம் கிளம்பிட்டாங்க.
ஆக்ட் பண்றோம்ப்பா.
அப்புறம் ஏன் நீங்க எதுவும் சொல்லல?
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? எல்லாரும் நாளைக்கு பார்க்க தானே போறீங்க.